எனக்கு ஒவ்வொரு சீசன்லையுமே என்ன ஒரு பெரிய டவுட் அப்படின்னா, மிஷின் நடுவில் நம்ம நடும்போது பச்சை கட்டுறது லேட் ஆகுது. சேம் டைமில் நம்ம கையில் நட்டோம், பக்கத்துலேயே கேப் இருக்கிற இடத்துங்களில் அது சூப்பராக வளருது ஒன்று. ரெண்டாவது களை வந்து கொஞ்சம் மிஷின் நடுவில் கொஞ்சம் இல்லை, நிறையவே அதிகம்தான். இந்த இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம என்ன பண்ணுறோன்னா, ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு முன்னாடியே பரம்பு ஓட்டி ரெடி பண்ணுறோம் இல்லையா? அப்போ அந்த கேப்பில் என்ன ஆயிடுது, அந்த ரெண்டு நாளில் களைங்க எல்லாமே முளைக்க ஆரம்பிச்சிருதுங்க. ஸோ என்ன ஆகுது, களை வந்து கட்டுப்பாடு கொஞ்சம் கஷ்டம்தான். இயற்கை விவசாயத்தில் ரொம்ப கஷ்டம். நான்லாம் வந்து கடுப்பாகுது ஒரு ஒரு சீசனும். பேசாமல் மிஷின் நடவே விட்டுவிட்டு கை நடவுக்கு வந்துடலான்ற ஒரு ஐடியா வருது. ஆனால் ஆளுங்க வர்றதில்ல. வெளியூர் ஆளுங்களை தான் கூப்பிட்டு வந்து நடணும் போல். இங்கே பார்த்தா பயிர் நல்லா இருக்குது, அங்கே பார்த்தா அப்படியே இருக்குது, படத்தில் வர மாதிரி. சரி, இது வந்து எனக்கு ரொம்ப நாளாகவே ஒரு டவுட்டு தான். ஸோ உங்களில் ஒரு ஏதாச்சும் கண்டிப்பாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பீங்க இந்த வீடியோ பார்க்குற ஆளுங்கள்ல நிறைய பேர். இதெல்லாம் கூட கை நடுவு லெஃப்ட்டு ரைட்டில் அங்கேயும் அப்படி தான் நிறைய. அதாவது அந்த கழனியில் நாலு மூலையிலும் கையில் நட்டோம், நாலு மூலையும் பச்சை கட்டியிருக்கு, சென்ட்ரு ஃபுல்லாக காலியாக இருக்குது பச்சை கட்டில். இந்த இடம்லாம் ஓகே, கீழே மேலே அதெல்லாம் பக்கா. கீழே இருக்கிற ரெண்டு துண்டும் இங்கே இருக்கிற ரெண்டும் ஓகே, அது சுமார் தான். இது பார்க்கும்போது எவ்வளோ சூப்பராக இருக்குது. இது இத்தனைக்கும் நம்ம வந்து பிளாக் பூஸ்டர் வாங்கி போட்டிருக்கோம், அந்த வேமும் போட்டிருக்கோம். அடி உரம் எதுவும் போடல, அது ஒரு பிரச்சனை. இதில் நம்ம மிஸ் பண்ணிட்டோம், அதுவும் நம்ம பண்ண தப்பு தான். அடி உரம் ஏதாச்சும் ஒன்று கொடுத்துருக்கணும், வேப்ப புண்ணாக்கோ கடல புண்ணாக்கோ இல்லை எள்ளு புண்ணாக்கோ எதனா ஒன்று ஸ்டார்டிங்கில் கொடுத்துக்கிட்டு இருந்தேன். ஒவ்வொரு சீசனும் மாறும்போது கொஞ்சம் கொடுக்கறத விட்டுட்டேன் நானும். பட் ஆனால் நல்லா களைக்குது, இங்கெல்லாம் நல்லா களைச்சிருக்கு. நம்ம இன்னும் ரிசல்ட்டு பார்த்தோம்னா தான் தெரியும் அந்த ப்ராடக்ட் நம்ம வாங்கி யூஸ் பண்ணது எப்படி இருக்குது என்னங்கிறது. ஏன்னா களை அதிகமாக இருக்குது, களை பறிக்கணும். களை பறித்தோம்னா தான் இன்னும் நம்மளுக்கு ரிசல்ட்ஸ் பெட்டராக இருக்கும். களை கட்டுப்பாடுக்கு தான் ஒரு ஐடியா எனக்கு கிடைக்க மாட்டேங்குது. இத்தனைக்கும் நம்ம ஆளை வச்சு பறிக்கிறோம், கோணம் விட்டு ஓட்டுறோம், எல்லாம் பண்ணுறோம். என்ன சொல்யூஷன் டிஃப்ரெண்ட்டாக இல்லை புதுசாக இல்லை பழசு ஏதோ ஒன்று நமக்கு இந்த களை கட்டுப்பாடு இருக்கணும். அண்ட் மிஷின் நடுவில் நட்டோம்னா ஏன் சீக்கிரம் பச்சை கட்ட மாட்டேங்குது, அதுக்கான டவுட் உங்களுக்கு தெரிஞ்சால் யாராச்சும் சொல்லுங்கள். அப்புறம் வேறு என்ன, வேறு ஒன்றும் எனக்கு பெருசாக டவுட் இல்லை. இதுதான் டவுட் எப்போவுமே இருக்குது. இந்த இடம்லாம் நல்லா இருக்குது. அதே போல் முக்கியமான விஷயத்தையும் சொல்ல மறந்துட்டேன் பாருங்க. நம்ம வரப்போகிறோன்னா உளுந்து விதை விதைச்சிருந்தோம்.
இந்த பக்கம் இந்த பக்கம் பாதி பொறுக்கி சாப்பிட்ருச்சுங்க எலிங்கெல்லாம். இது எப்போ போடணும் பெட்டர் அப்படின்னா, பரம்பு ஓட்டின உடனே போட்டுடணும். அப்போ தான் அந்த ரெண்டு நாள் கேப் நம்ம காய விடும் போது இதுவும் முளைச்சி கூட வந்துடும், பிரச்சனை இல்லாமல். நம்ம அங்கங்கே போட்டு வச்சுருந்தோம், நிறைய போட்டிருந்தோம். என் நேரத்துக்கு எல்லாமே முளைச்சி வந்திருக்கணும், வந்துருச்சு ஓரளவுக்கு. அது எதுக்காக அப்படின்னா, நம்ம நிலத்துல வந்து பயிர் நட்டிருக்கோம் இல்லையா, நெல் பயிர், அதில் வந்து பயிரை சேதப்படுத்துகிற பூச்சிங்கள்லாம் வரும். ஸோ அதை அட்ராக்ட் பண்ணிக்கும் உளுந்து. இதை தாக்கிட்டு இதோட போயிடும். கான்செப்ட் இதுதான். அது ஒரு உயிர் வேலி மாதிரி. சும்மா உடச்ச பூசணிக்காய் காய் வந்திருக்கு. இந்த இடம்னா நல்லாயிருக்கு. பட்டு களை தான் சரியான களை. பட் பயிரெலாம் பக்கா பச்சை கட்டி சூப்பராக இருக்குது. அந்த கனியில் களையே பெருசாக இல்லை. பட் இதுதான். ஆனால் அது சூப்பராக இருக்குது. பயிர் பார்க்குறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குது. நல்ல களைப்பு இருக்குது. இன்றைக்கோட ஒம்பதாந்தேதி நட்டோமா, பதினாறு நாள் ஆகுது. பதினாறு நாளில் இந்த அளவுக்கு இருக்குது. கிட்டத்தட்ட அரை அடி வளர்ந்துருக்கு, அரை அடிக்கு மேலேயே வளர்ந்துருக்கு. பார்க்கவே சந்தோஷமாக இருக்குது. இந்த ஃபீல்டை பார்க்க தான். அப்படியே இதை பார்த்தோம்னா கடுப்பாக தான் இருக்குது. நான் இதோட ரிசல்ட் இன்னும் கொஞ்ச நாள் கழித்து களைலாம் பறிச்சுட்டு அப்போ மறுபடியும் ஒரு ஃபுல் வீடியோவாக போடுவோம், ரிவ்யூ மாதிரி. ஹேய் பயிரை சாப்பிடாத, ஏய் போட் பயிரை சாப்பிடு. களையே இல்லைங்க பெருசாக. ஏன்னா இந்த ஃபீல்டு வந்து நம்ம இது வரைக்கும் பயிர் வச்சதில்லை, ஃபஸ்ட் டைம் இப்போ தான். ஏன்னா இது வரைக்கும் இதில் தோட்டக்கலை பயிர் தான் அதிகமாக யூஸ் பண்ணிட்டு பண்ணிகிட்டு இருந்தாங்க. நம்ம மொதல் வாட்டி இதையும் பண்ணணும் பண்ணி வச்சுருக்கோம். இதில் செம்மையாக இருக்குது. அதே போல் அந்த வரப்போகிறலாம் உளுந்து விதைச்சிருந்தோம், அதுவும் சூப்பராக இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. என்னென்னா இதில் மொதல் வாட்டி நெல் பயிர் வச்சதுனால இது பயிர் சூப்பராக இருக்குது. இது வரைக்கும் இதில் வச்சது கிடையாது. ஸோ அப்போ அது இருக்கிற சத்து எல்லாத்தையும் இப்போ இது எடுத்து நல்லா வளருது. பட் மற்ற எல்லா ஃபீல்டும் நம்ம அடிக்கடி நெல் வச்சுட்டு தானே இருக்கோம். உளுந்து இது ஃபுல்லாக விதைச்சிருந்தேன். அந்த இடம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஏன்னா எங்கள் சைட்லலாம் கூட விதைச்சி வச்சுருக்கேன் இஷ்டத்துக்கும். அதனால் இந்த கழனி சூப்பராக இருக்குது. பார்ப்போம், ஃப்யூச்சர் ரிசல்ட்ஸ் வீடியோஸ் வரும்.